சமீபத்தில் கூட ராவணா வலையொலியினுடைய ஏகலைவன் சொல்கிறாரு, சீமான் கிட்ட பேரம் பேசுறதுக்காக பிஜேபியை சேர்ந்தவங்க வந்தாங்க, கூட்டணி பேரம் பேசுனாங்க, இவ்வளோ பணம் தரேன்னு சொன்னாங்க. கடைசி நொடி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் குறைஞ்ச காலங்கள் தான் இருக்குது, இப்போ வரைக்கும் எப்படியாவது சீமான கூட்டணிக்குள்ளே இழுத்துற முடியாதான்னு இந்த பிஜேபி முயற்சி செய்து, ஆனால் இந்த சமயத்தில் கூட மீண்டும் சீமான் மறுத்திருக்கிறார். உறுதியாக வந்து நான் கூட்டணிக்கு வரமாட்டேன், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஐம்பது சீட்டு சீமானுக்கு தரதா பிஜேபி தரப்புல இருந்து பேசப்பட்டதா சொல்கிறாரு. மேலும் அந்த ஐம்பது சீட்டில் தேர்தல் செலவுக்கான பணத்தையும் நாங்கள் தாரோம் அப்படின்னா எவ்வளோ பேசியிருக்கான்? ஒரு தொகுதிக்கு இன்றைக்கி நாற்பது லட்ச ரூபா செலவு செஞ்சுக்கலான்னு தேர்தல் ஆணையமே சொல்லுது. அப்போ நாற்பது லட்சம்னா ஐம்பது தொகுதிக்கு இருபது கோடி, ஐம்பது சீட்டு இருபது கோடி. அப்படி பணம் பேசியும் கூட சீமான் அதை மறுத்திருக்கிறார்.
சீமானிடம் மேலிடத்துல டெல்லியிலிருந்து ஒரு பெரிய அழுத்தம் கொடுத்து இருவர் பேசினார்கள். அதிமுக கூட்டணியில் எங்கே கூட தொடர்பு இல்லைன்னா கூட அதிமுக கூட்டணிக்குள்ளே வாங்க, ஐம்பது சீட்டு உங்களுக்கு தரம், செலவெல்லாம் பா பார்த்துக்கலாங்க, நீங்கள் உங்கள் கட்சி சார்பான செலவும் பண்ணுங்கள், எப்படி ஒரு நாற்பதாவது வெற்றி பெறலாம் அப்படின்னு ஒரு பெரிய அழுத்தம். நேற்று காலை நேற்று காலையும் இந்த பேச்சுவார்த்தை ஒரு பத்து நிமிடம் டைம் பேசுறதுக்குன்னு அவர் சொல்லிட்டு எனக்கு கொடுத்த நிகழ்ச்சிக்காக வந்துட்டார்னு வச்சுக்கோ, அங்கே சந்திக்கலை.
நேற்று காலை.
அவர் அதுக்கு நிக அவர் சொல்லக்கூடிய காரணம், நான் என்னுடைய என்னுடைய மேதகு தலைவர் படத்தை நான் வச்சுக்கிட்டு எனக்கான அரசியலை நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த அரசியல் உங்கள் மேடையில் அந்த படத்தை உங்களுக்கான தலைவர்கள் நீங்கள் வச்சுக்கிறீங்கல்ல, எனக்கான ஒரு ஆளுமை தலைமையில் நான் மேடையில் வைக்கிறேன், ஒத்துக்கிறீங்களான்றார் ஒரே வார்த்தை.
ஏற்கனவே ரவீந்திரன் துரைசாமி சொல்லும்போது ஒரு சீக்கியர் வந்து பேசினார், பேரம் பேசினார் சீமான் கிட்ட. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அறுபது சீட்டு தரோம், டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் ஆக்குறோம், துணை முதல்வர் பதவி தரோம், அந்த அளவுக்கு பேரம் பேசியுமே சீமான் அடிபணியலை, அவர் தனிச்சு போட்டிங்கிறதுல உறுதியாக இருக்கிறார் அப்படிங்கிற தகவலை ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருந்தார். இதை மேடையிலேயே சீமான் அவர்களும் சொல்லியிருந்தார். என்கிட்ட வந்து ஒரு சீக்கியர் வந்து பேச வந்தார், மோடி சார்பாக நான் பேசுகிறேன்னு வந்தார், நான் மறுத்துட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார்.
அறுபது சீட்டு டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆஃபர் கொடுத்தாங்க. அறுபது சீட்டு டெப்டி சீஃப் மினிஸ்டர், தூதர்கள் மேல் தூதர்கள் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, சீமான் தனிச்சு தான் போட்டியிடுவார். அவர் அதை உறுதியா இருப்பார். தனிச்சு போட்டியிடுறது சீமானுக்கு இண்டிவிஜுவாலிட்டி, சீமானுக்கு அந்த ஆதரவு வளையம் வந்து பெரிய அளவில் பெருகும். அது ரெட்டிகள் சர்வே படி தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஒரு சில சமூகங்கள் சீமானுக்கு பின்னாடி கன்சால்டேட் ஆகும். தென்காசி, நாக நாங்குநேரி, ஸ்ரீவைகுண்டம் இங்கெல்லாம் மறவர்கள் முழுக்க சீமான்ட்ட கன்சால்டேட் ஆயிட்டாங்கன்னா சீமான் ஆதரவு நாடார் தேவேந்திர குல வேளாளர் வாக்குல அந்த வேட்பாளர்கள் வெற்றி பெறதுக்கே வாய்ப்பு.
ஆக இது மூலமாக நமக்கு என்ன தெரியுது? சீமான் அவர்களை நம்ம நம்பலாம். அவர் மக்களை ஏமாற்ற மாட்டார், அவர் மற்ற அரசியல் தலைவர் போல அல்ல அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. பா ரஞ்சித் குறித்த ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் பரவிக்கிட்டு இருக்கு. சக்கிலியர்கள் நிறைஞ்சு வாழக்கூடிய ஒரு கிராம பகுதியில் போய் இந்த பா ரஞ்சித் போய் பேசுகிறான், சக்கிலியர்கள் நாம எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், ஒற்றுமையாக இருந்து இந்த ஜக்கையன் அவருக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்கான் அந்த பா ரஞ்சித். உனக்கு வேலை என்ன? நீ இயக்குனர் தானே, நீ அந்த வேலையை தானே போய் பார்க்கணும்.
ஆனால் அவன் வந்து பேசுகிறத பாருங்க. அப்போ சக்கிலியர் நாம் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்னா அப்போ நீ யார்? அப்போ நீயும் சக்கிலியனா? நீயும் அருந்ததியனா? பலர் வந்து சொன்னாங்க, பாரஞ்சித்து பறையன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, மக்கள் ஏமாந்துக்கிட்டு இருக்கிறாங்க, பாரஞ்சித்து சக்கிலியன், அவன் ஒரு அருந்ததி சமூகத்தைச் சேர்ந்தவன் சொன்னாங்க. அதுக்கு ஆதாரமாக அந்த காணொலி அமைஞ்சிருக்குது.
நீ ஒருத்தன் ஓட்டு போறன்னா இப்ப நம்ம ஒண்ணும் இல்ல, ஒரு பத்து வீடு நம்ம, அதாவது மற்ற சாதிகளை விட்டுருங்க, அருந்ததி சமூகத்துல ஒரு பத்து வீடு இருக்குதுன்னா அந்த பத்து வீட்டுல எவ்வளவு பிரிவினை இருக்குது. ஏன் நம்ம ஏன் ஒன்னாவே இல்ல? நம்ம பத்து வீட்டுல ஒரு கட்சிக்காரன் இப்ப யாராவது இப்ப வந்து தோழர் ஜக்கனுக்கு நம்ம ஓட்டு போட்டுருவோம்னா ஓட்டு போடவே மாட்டோம். ஜாதி பிரச்சனை இவர் வந்து நிக்கிறாரு அப்படின்னா வந்து இவர் வந்து பேசுவானா ஓட்டு போறோம்னா இவன் போடவே மாட்டோம். ஒற்றுமை இல்லை, யோசனை இல்லை.
திருமாவளவுமே அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர் தான். இப்படி பறையர்னு சொல்லிட்டு தமிழ் மக்களை முட்டலாக்கிக்கிட்டு இருக்கிறார்கள் இது போன்றவர்கள். இந்த தொலைக்காட்சி ஊடகத்துக்காரன் தான் விஜய்க்கு செல்வாக்கு கொடுத்து அவ்வளோ ஓட்டு சதவீதம் இருக்குது அப்படின்ட்டு பொய்யை பரப்பிக்கிட்டு இருக்கான். ஆனால் யதார்த்தத்தில் நம்ம களத்தில் இறங்கி மக்கள்கிட்ட பேசணும்னா மக்கள் காரி துப்புறான் விஜயை, விஜயை வெறுக்கிறான். ஒரு ஆட்டக்காரர் சொல்கிறாரு, எனக்கு விஜய் மூஞ்ச பார்த்தாலே பிடிக்காது கருமம், அவன் படம் வந்தால் கூட நான் சேனலை மாற்றிடுவேன்னு அவ்வளோ வெறுப்பை உமிழ்றாரு.
ஜனநாயகன் படம் சென்சார்ல இப்போ முடக்கிட்டாங்க, எப்படி பாக்குறீங்க?
அவன் படம் சுத்தமாக டிவியில் பார்த்தா கூட மாற்றிடுவேன் நான். சேனல் சேனல் மாற்றிடுவேன்.
சேனு.
விஜய் படம் வந்தாலும் சேனல் மாற்றிடுவேன் நான். எனக்கு சுத்தமாக பிடிக்காது. என்ன சார், நான் அஜித் செய்கிற மாதிரி கூட செய்யல சார். அதால அஜித்லாம் சுடநாட்டாம வீட்டில் உட்கார வச்சு வரவங்க போனால் சாப்பாடு மேலே வீடு கட்டி வச்சு போஸ்டில் ஆளுக்கு பத்தாயிரம் பார்க்க, ஆனால் வெளியே தெரியாது அவர் செய்யறது. அதே மாதிரி சூர்யா செய்கிறா போல. ஏன் சார் சீரிங் நாடி நடிக்கிறாரு, அவரே பண்ணிட்டு போகிறாங்க. என்ன பத்து பைசா இன்னும் செலவு பண்ணிட்டு மக்களுக்கு. இப்போ கூட இவ பணத்தை எதுவும் செலவு பண்ணல. இந்த லாட்டி சீட் விற்கிறான் பாரு, அவன் எதுவும் செலவு பண்ணிக்கிறான்.
இது தெரியாமல் எங்கள் விஜய் தான் அடுத்த முதலமைச்சர்னு சொல்லிட்டு சுற்றுறாங்க இந்த தற்குறிப்பயலுக. இந்த விசிலடிச்சான் குஞ்சுகள்கிட்ட போய் கேட்குறாரு ஒரு செய்தியாளர், தம்பி உங்கள் தலைவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு எத்தனை தொகுதியில் ஜெயிக்கணும், எத்தனை தொகுதியில் உங்கள் தலைவர் ஜெயிப்பார் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் அவனுக்கு அது கூட தெரியலங்க. தமிழ்நாட்டில் எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது, இதில் ஆட்சி அமைக்கிறதுக்கு எத்தனை சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல், அடிப்படை அரசியல் கூட தெரியாத ஒரு தற்குறி
எத்தனை தொகுதி ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்க?
என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்கள் ஆட்சி தானே.
ஆட்சி தான், ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு தொகுதி வேணும்ல.
அவ அவர் பார்த்து பண்ணுறோம். அவர் பார்த்து என்ன பண்ணுறாரோ, யாராருக்கு என்ன போஸ்டிங் கொடுக்குறாங்களோ கொடுப்பாரு.
போஸ்டிங் கொடுப்பாங்கன்னா இப்ப ஓட்டு போடுவாங்கல்ல மக்கள், ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும்ல. அது தொகுதி நம்பர் இருக்குல்ல, எத்தனை நம்பர் ஜெயிப்பீங்கன்னு நினைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு நாலு தொகுதி பண்ண வச்சுக்கோங்க.
நாலு தொகுதி.
இந்த விஜய் கட்சியினர். இப்போ சரி, கட்சிக்காரன் அப்படி இருக்கான், அப்போ ஒரு தலைவனை என்ன செய்யணும்? அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு பயிலரங்கங்களை நடத்தி தன் தொண்டர்களுக்கு அரசியல் சொல்லிக் கொடுக்கணும்ல, அரசியல் படுத்தணும்ல. அதையாவது தலைவர் செய்கிறாரா? கிடையாது. ஏன்னா தலைவனுக்கே அரசியல் படுத்த வேண்டியதாக இருக்குது, தலைவனுக்கே ஒன்றும் தெரியாதுங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு கட்சியை எப்படி மக்கள் ஆதரிப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். இதுக்கு அப்படியே நேர் எதிராக நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அறிவார்ந்தவர்களை உருவாக்கி வச்சிருக்குது.
ஒரு பத்திரிகையாளர் சொல்கிறாரு, புதிய தலைமுறையில் நான் ஆட்டோவில் வரும்போது வந்தேங்க, அந்த ஆட்டோக்கார பையன் அவ்வளோ தெளிவாக அரசியல் பேசுகிறான். அவன் தெளிவாக அரசியல் பேசுகிறத வச்சே நான் கேட்டேன், தம்பி நீங்கள் சீமான் கட்சான்னு. அவன் ஆமான்னாங்கிறாரு.
சீமான் கள போராளி, கள யதார்த்தவாதி. அதை தாண்டி நான் நிறைய இப்ப அண்மையில கூட இப்ப வருகின்ற வழியில சென்னையில ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட பேசினேன். காசிமேடுன்னாரு, ஒரு மீனவர். அந்த மீனவ சகோதரர் அவர் பேசுறாரு, ரொம்ப அரசியல் தெளிவோட பேசுறாரு. நான் அவர்கிட்ட டக்குன்னு கேட்டேன், நீங்க நாம் தமிழர் கட்சியில இருக்கீங்களா தோழர் அப்படின்னு. ஆமா, எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அப்போ மக்கள் எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறான்? அறிவார்ந்தவனாக இருக்கானா இவன் சீமான் கட்சியை சேர்ந்தவனாக இருப்பான், தற்குறி பயலாக இருக்கானா இவன் விஜய் கட்சியை சேர்ந்தவனாக இருப்பான்னு மக்கள் அந்த அளவுக்கு அடையாளம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு சீமான் தன் தம்பிகளை வழி நடத்தி வச்சிருக்கிறார். அப்படி ஒவ்வொரு மேடையிலையும் பேசி பேசி கருத்துக்களை தன் தம்பிகள்கிட்ட விதைச்சி அவனை அறிவார்ந்த விருட்சமாக ஆக்கி வச்சிருக்கிறார். இவங்களை பொறுத்தவற்ற அரசியல் என்ன? எங்கே பார்த்தாலும் டிவிக்கேன்னு கத்துறது. அஜித்து திரைப்படம் மங்காத்தா ரிலீஸ் ஆயிருக்கு, அங்கே TVK கொடிக்கு என்ன வேலை? கொஞ்சமாவது அறிவு வேண்டாமா? அங்கே போய் வெக்கம் இல்லாமல் TVK கொடியை எடுத்து காட்டி ஆட்டியிருக்கிறான். அடித்து வெளுத்துட்டாங்க காரைக்குடி பாண்டியன் தேட்டரில். விஜய்க்கே விசில் அடிக்க தெரியாது. ஒரு கல்லூரி மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழாவில் ஒரு மாணவரை கேட்குறார் விஜய்கிட்ட, என் கூட சேர்ந்து இப்போ தளபதி விசில் அடிப்பார் அப்படின்ட்டியான். இவர் பதறிட்டார், ஐயோ தம்பி எனக்கு விசில் அடிக்க வராதுப்பா, விசில் அடிக்க தெரியாதுங்கிறார். விசில் அடிக்கவே தெரியாதவனுக்கு விசில் சின்னம், கால கொடுமை பாருங்க.
என் கூட சேர்ந்து அண்ணா விசில் அடிக்கணும், விசில் அடிக்கணும். கூட.
விஜய்க்கு விசில் அடிக்க தெரியாது, அஜித்துக்கு விசில் அடித்தா பிடிக்காது. ஒரு பொது இடத்துல அஜித் பங்கேற்ற ஒரு நிகழ்வில் ரசிகர்கள் விசில் அடிக்கவும் நல்லா சிரிச்சுக்கிட்டு இருந்த அஜித்தோட முகம் அப்படியே கோபத்தில் கொந்தளிக்குது. இப்போ எங்கே பார்த்தாலும் விசிலை ஊதிக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக விஜய் பேசும்போது ஒரு பொதுக்கூட்டம் போடுறாரு, இல்லை உள்ளரங்கு கூட்டம் போடுறாரு, அந்த சமயத்தில் விசில் எடுத்து அடிக்க போகிறாங்க. விஜயே கோவப்பட்டு நிறுத்துங்கடான்னு சொல்ல போகிறான்.
நான் வந்து எம்ஜிஆர் அவர்களோட வந்து ஜெல் ஆகும் அந்த கதையோட. ஒரு சில படங்கள்ல வந்து சில விஷயங்கள் அன்வான்டாக இருக்கு இருக்கும். அப்படி இல்லை இந்த இந்த படத்துல. பேசிக்கிட்டு இருக்கோம், சைலன்ஸ்.
ஒரு கட்டத்தில் பாருங்கள், விஜயே ஒரு அறிவிப்பை வெளியிடுவார் பாருங்கள், விசில் வந்து நமக்கு சின்னம்தான், ஆனால் ஊதுறதுக்கல்ல, அந்த விசிலுக்குள்ளே ஒரு கொட்டை மாதிரி இருக்கும், அது இருந்தால் தான் அந்த சத்தம் வரும், அந்த கொட்டையை கழட்டிட்டு தான் விசில் கொடுக்க போகிறாங்க பாருங்கள். தவெக சார்பாக அத்தனை பேரும் ஒரு எம்டி விசில் தான் வச்சுட்டு இருப்பாங்க. இது நடக்குதா இல்லையா மட்டும் பாருங்கள். அந்த அளவுக்கு மக்களை டார்ச்சர் பண்ணி, சொந்த கட்சிக்காரனையே டார்ச்சர் பண்ணி, கட்சி தலைவனையே டார்ச்சர் பண்ணி, டேய் எவனாவது வாயில் வச்சு ஊதுனா வாயை உடைக்க போகிறேன் பாரு அப்படின்னு விஜயே சொல்ல வைப்பாங்க. பொதுவாக கண்ணியமிக்க அவைகளில், கோவில்களில், பள்ளி கல்லூரிகளில் இந்த விசில் அடிக்கிறதுங்கிறத யாரும் விரும்ப மாட்டாங்க. அது வந்து ஒரு தவறான அணுகுமுறையாக தான் பார்ப்பாங்க. ஆனால் இது இந்த தற்குறிகளுக்கு தெரியுமா? அவங்க என்னமோ நம்ம இந்த இத்தனை பேர் கூடியிருக்கிறான், இது கோவில் திருவிழா, இல்லை இது ஒரு பெரிய ஒரு மாமன்றம், இதில் நம்ம விசில் அடித்து ஊதிட்டோன்னா எல்லாரும் நமக்கு வந்து விசில் சின்னத்தில் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினப்பான். அவன் தற்குறி பையன் தானே, அப்படி தான் நினப்பான். நினச்சிக்கிட்டு வாயில் வச்சு ஊதுவான். மக்கள் பார்ப்பான், கடுப்பாகி போய் ஓட்டு போடலாம்னு நினைக்கிறவங்க கூட ஓட்டு போட மாட்டான். முடிவில் அந்த விசில அவங்களுக்கு சங்கா.